ஆனா அவமானத்தை தாங்க முடியாத திலகா என்ன பண்றதுன்னு தெரியாம இடிஞ்சு போய் உக்காந்தாங்க.
அவ்வளவுதான் போச்சு. சேர்த்து வச்ச பேர், புகழ், செல்வாக்கு எல்லாம் நாசமா போச்சு. மண்ணோட மண்ணா போயிடுச்சு. எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு வெளியில போவோம்? என்னடி பண்ணி வச்சிருக்க? இந்த வீடியோ எப்படி வெளியில வந்துச்சு?
சுரபியோட அம்மா கத்தும் போதுதான் இந்த பிரச்சனை எவ்வளவு பெருசுன்னு அவளுக்கு புரிய ஆரம்பிச்சது. அடுத்த நாள் காலையில புருஷோத்தமன் குடும்பமே ஆடி போயிருந்தது.
எத்தனை தடவைங்க சொல்றது, எங்களுக்கு இதை பத்தி தெரியாது.
சர்மாஜி, நான் தான் சொல்றேனே, அது ஃபேக் வீடியோ, ஃபேக் வீடியோ.
அப்படிலாம் இல்ல மிஸ்ஸஸ் வர்மா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. Hello hello Mrs Varma. சீ.
சுரபியோட லீக்டு வீடியோவால மொத்த குடும்பமும் ஆடி போயிருந்தது. இந்தியா முழுக்க இருந்த பெரிய பெரிய விஐபிங்க எல்லாம் புருஷோத்தமன் ஃபேமிலி கிட்ட துக்கம் விசாரிச்சிட்டு இருந்தாங்க.
இவளை யாருங்க கல்யாணம் பண்ணிப்பா? இவளுக்கு எந்த நல்லதும் நடக்காதுன்னு தெரிஞ்சாலே டென்ஷனா இருக்குங்க. இப்ப இவளை யார் கல்யாணம் பண்ணிப்பா?
ஒருத்தர் இருக்காரு.
Sit it up, sit it up, sit it right now. Yeah, we got that vibe and we lay it down.